ஏய் ஜபா, அமருங்க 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 அமருங்க.
என் தம்பி அழைத்து வர சொன்னேனே.
தம்பி வரார், தம்பி வரார், தம்பி வரார், தம்பி வரார். நிஜமா உங்கள் ஆசை தம்பி, அருமை தம்பி, ஒப்பற்ற தம்பி உங்கள் மீது அமர்ந்துள்ளார்.
அடே காவலா, என் தம்பி என் தம்பி வந்து விட்டானா?
வந்துட்டான்.
தம்பி. அண்ணா. தம்பி, என்ன உனக்கு வாய்ஸ் மாறி விட்டது?
கொக்கோ கோலா சாப்பிட்டேன், தொண்டை.
கொக்கோ கோலா சாப்பிட்டியா? அப்படியா? தம்பி, உன் திருமுகத்தை பார்க்க வேண்டும், கொஞ்சம் திரும்பி. வாடா வாடா வாடா.
ஏய், நான் அண்ணன் நீங்க வந்துட்டீங்க.
ஆ, யாரு?
ஐயோ, நான் கூப்பிடலங்க, நீ தான் வந்துட்டான்,
ஆ, யாரு யாரு யாரு
அவன் தான் கூப்பிட்டா நான் தான்
நீ தான் வந்தான்.
யாரு யாரு யாரு?
வந்தேன்.
நீ ஏன்டா கூட்டம் வந்த?
நீ ஏன்டா வந்த?
அவன் தான் கூப்பிட்டா நான் தான் வந்தேன்.
நீ ஏன்டா நீ ஏன்டா கூப்பிட்ட?
ஐயோ, நீ தான் கூட்டம்.
டேய், யாரு?
அவன் தான் கூப்பிட்டா நான் தான் வந்தேன்.
டேய்
இவன் என் தம்பியாவா?
பரவாயில்ல, ஒரே மத்த வேறாக பார்த்தா முகத்தை பார்த்தா முகத்தை மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு ரெண்டு பேரும்.
மாடியா மாடியா.
ஏய்,
என் தம்பி அழைத்து வாடா.
சின்ன பருப்பு வரார்,
சின்ன பருப்பு வரார், சின்ன பருப்பு வர்றார்.
சின்ன பருப்பு வர.
கம்யூனிட்டி ஒரு அண்ணன் கூப்பிடுறான், எவ்வளவு வீரமா வரணும், எவ்வளவு விவேகமா வரணும். ஏய், நீ மறுபடியும் கூப்பிடலாம் நீ?
யார் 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 யாருடா?
ஐயோ, உங்க அவன அவனுங்க அவனுங்க. சரி உட்காருங்க, நீ கூப்பிடுங்க.
தம்பி.
வர கம்யூனிட்டி எங்கன்னா கொழும்பு ஹோட்டல எங்கன்னா எங்கன்னா ஆறாம் பள்ளியா கொடுக்குறாங்க.
எல்லாருமே பாட்டு பாட்டு போ.
அதே மாதிரி ஓடாரு. ஒரு பாசமா ஒரு பண்பா வரத்தாவில இது என்னடா பத்துது இங்க பரப்பறாங்க.
எப்படா?
டான்ஸ் பண்ற பத்தி
பா, நீ கூப்பிட கம்மியா
யார் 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 யார்?
நீ வாயண்டா.
தம்பி.
ஏய் கூறா போல.
அண்ணா.
எப்படா வரணும், எப்படா வரணும்? நான் சொல்லி தரேன் கேள்றா.
எப்படி தான் வரணும்? சொல்லு.
மூஞ்ச போய் கொரோனா குஞ்சு போச்சு மாதிரி. ஏய், நீ கூப்பிட நான் வரேன் இப்போ.
தம்பி.
அண்ணா அண்ணா பேட்டா,
நீ என் தம்பி இல்லையா?
அண்ணா பேட்டா பே குடு.
என்னடா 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 ஆயிடுச்சா? டேய் டேய் என்னடா? டேய் நல்லா தான்டா இருந்தான்.
ஏய் ஏய் பே குடு.
நல்லா தான் இருந்தா. ஏய்
வா போய் வரலாம்.
ஏய்
டேய் என்னடா ஆயிடுச்சு அவனுக்கு?
ஏய், இப்படி வா. இவ்வளவுதான் நல்லா தானே இருந்தா?
அதே மாதிரி வீரமா வரணும்.
எதியா நீ வந்தது வீரா?
ஆ ஆ
இதா வீரா? இதா வீரம், இதா வீரம், இதா வீரம், இதா வீரம், இதா வீரம்.
மாரியாத்தா தாயி, எதுக்கு வண்டி மேல உட்காந்துங்கிற? இவனை தூக்கி மூடிய புண்ணா அடிச்சு வாயில போட்டுக்கிறான் எல்லாத்தையும்.
எதுக்கு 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 எதுக்கு?
இது கூட கொட்டையெல்லாம் தீ ஒரு கொட்டையா தீ.
ஏய் அடே காவலா, என் தம்பி அழைத்து வாடா.
ம் தம்பி கொஞ்சம்
அண்ணா தம்பி வாடாய தம்பியே, கொலமுக திலகமே வாடாய தம்பியே,
எழுந்தில்ல. அண்ணா
வாடாய தம்பியே வனகுல திலகமே பாடாய தம்பியே தம்பியே.
வாடாய தம்பியே, வலகுல திலகமே வாடாய தம்பியே. எங்கெங்க சென்று வந்தாய், எதை எதை கற்று வந்தாய், எங்கெங்க சென்று வந்தாய், எதை எதை கற்று வந்தாய், வாடாய தம்பியே.
ஐயோ ஓ என்னமா ஐயோ விட்டு விட்டு ஐயோ போச்சு ஆட்டிச்சு ஐயோ ஊ அட பாவி அட பாவி.
என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்?
இல்ல இல்ல இங்க வாங்க. நான் தான் தெரியாம புடிச்சு விட்டேன். நீ ஏன் அப்படியே புடிச்சு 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 ஏன் பார்த்தேன்?
எதா எதா என்ன இது?
அத்தை எதை புடிச்சு?
இது லாக்கராஜா, இது லாக்கராஜா.
போதும் போதும் போதும், பலு ரொம்ப வேணாம்.
தம்பி வாடா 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 தம்பி தம்பி
அண்ணா அண்ணா
உன்னுடைய தம்பி ஒரே ஒரு தம்பி, ஒப்பாற்ற தம்பி. என்னை வாழ்த்துங்கள் அண்ணா.
தம்பி வாழ்க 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 தம்பி.
அண்ணா, அழைத்த காரணம் யாது?
உன்னை அதிவேகமா அழைத்த காரணம் என்ன எது தெரியுமா?
எதற்காக
நம்மளும் நீண்ட நாளாக நம் தாயை பார்க்கவில்லை.
ஆ, பள்ளிசாலை முடித்து தாயை காண வேண்டும்.
இப்போது எங்க செல்ல வேண்டும்? ஆமாண்டா ஆமாண்டா
எப்போதே தாய் இசுதமானை காண வேண்டும்.
ஆமா.
அப்படி இருக்க தாயை காண வேண்டும்.
இப்போ எங்க செல்ல வேண்டும்? தாயை பார்க்க வேண்டும். புறப்படு போகலாம்.
பிள்ளைகளை காணவில்லையே, பிள்ளைகளை காண வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறேன். இதுவரை காணவில்லை, பொறுத்திருந்து பார்க்கலாமே. வீரபாலா, சிவபாலா,
தாயே
சிவபாலா, வீரபாலா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தாயை திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா.
வாங்க வாங்க வாங்க. தாயை திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
எப்படி ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஆமா ராஜா, உண்மைதான்டா.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
தெரியாது அவருக்கு, தெரியாது. டோப்பாது டோப்பா டோப்பாது அவருக்கு தெரியாது.
அன்னை தந்தையே அன்பின்
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது உங்களின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம்,
தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
ஆமா ஆமா, வரோம் அவங்க வந்தாங்க.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
ஒரே ஒரு காலுக்கு தான் வரும்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
அன்னை பிதாவும் உன்னை
முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
இல்லை இல்லை, பக்கத்தில் வரும்.
மந்திரம் இல்லை, ஆயிரம் உலகில்
ஒரு நாலு மணி இது நாலு மணிக்கெலாம் வந்துடும்.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
கதை பெருசு இல்லை, மோடிலாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தந்தையே அன்பில் தாயே
ஆ மோ மோடி எடுக்க மாட்டாங்க.
சிவபாலா, வீரபாலா, என்றென்று இன்புற்று இருக்க வேண்டும் அப்பா.
சிங்க வாகன தேவி தானே? சிங்க வாகன தேவி.
ராஜா, இது ஆனந்தம் விளையாடு வீடு.
தாயே யா
ஆமா ராஜா, என்றென்று சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும் நீங்க.
அம்மா ஆம் தாயே.
இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
இதில் வந்து எப்படின்னாக்கா கதையை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து
நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு.
அண்ணா பார்த்தாயா? என் தாய் பாசத்தை பார்த்தாயா?
கட்சி தலைமை.
நான்கு அன்பல்கள் ஒன்றான கூடு.
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை,
நான் தினந்தோறும் வணங்கிடும் சோலை ஆனந்தம்.
ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, அதில் ஒவ்வொன்று பூ பூக்கும் சோலை.
ஆனந்தம் விளையாடும் வீடு.
அண்ணா பார்த்தாயா?
நான்கு அன்பல்கள் ஒன்றான கூடு.
நான் பெற்ற செல்வம் நலமாக வேண்டும்.
அடே பாவனா, என் தாய் பாசத்தை பார்த்தாயா?
நான் பெற்ற செல்வம் நலமாக
நான் பெற்ற செல்வம் நலமாக வேண்டும். இருந்தாலே போதும், வேற என்ன வேண்டும்?
இருந்தாலே போதும், வேறென்ன வேண்டும்?
இருந்தாலே போதும், வேற என்ன வேண்டும்? ஆனந்த விளையாடு நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு,
அன்பல்கள் ஒன்றான கூடு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்த விளையாடு. சிவபாலா, சிவபாலா, என்றென்று இப்படி சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும்.
தாயே
எந்த துன்பத்தை விடுத்து இன்பமோடு வாழ வேண்டும் அப்பா.
அம்மா அம்மா
ஆமா, பாடசாலைக்கு சென்றீங்களா
தாயே,
அம்மா அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு.
இல்லையா?
நான் உங்க வீட்டுல வேலை நான் கொஞ்சம் டவுட்டா தான் இருக்குது எனக்கு.
டவுட்டா? சந்தேகம்லாம்
ஆனா ஆ
ஆ, அப்படியா? என்ன
என்ன
எம்மா,
என்ன சந்தேகம்?
சந்தேகம்?
நானும் உங்க கூட தான் வேலை செய்யறேன், ரெண்டு
ஆமாண்டா.
இந்த அரண்மனை தான் வேலை செய்யற.
வேலை செய்யறேன். இவங்க ரெண்டு பேரும் காவலில் இருக்கிறேன். எம்மா துணைறேன்.
ஆமா, துணையா இருக்கிற.
படிக்க அனுப்புறீங்களே, கொஞ்சம் காசு தலைமை முடி வெட்டுறதுக்கு வேணா போய் முடி சலூன் கடையில
ஆடா மடியா,
மடியா
புள்ளை புள்ளை மூஞ்சில போறான். இது இது மூஞ்சி, இது கீரி புள்ள மாரி இருக்குது.
ஏன் என்னடா?
அது பேர் கரடி குஞ்சு போச்சு.
வாவ்.
கரடி கரடி குட்டி மாதிரி இருக்குது பேரு.
கரடியா, ஆடா கம்மாடியா, யாரியா?
உன் முகம் எப்படி தெரியுமா இருக்கு?
என் மூஞ்சி பாரு.
கரும்பு தோட்டத்துல காட்டு பொண்ணு எட்டி பார்க்க பாரு, அத மாதிரி அத மாதிரி வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்களை பத்தி தரகுருவா பேசுறியா?
ஆனா பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் பத்தியா நீ?
வீரபாலா, சிவபாலா, பாடசாலைக்கு சென்றிருக்கலாம்,
அம்மா
சென்றோம் அம்மா, நல்ல முறையை பயின்றோம்மா, அனைத்து வித்துக்களும் பயின்றோம்.
நல்ல முறையில் பயின்றிருக்கலாம். உண்மையாகவா?
தாயே,
ஆமாம்மா.
வில் பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரையாற்றம், யானையாற்றம், அனைத்து பயிற்சிகளும் நாங்கள் கற்று தேர்ந்து விட்டோம் அம்மா.
குறையில்லாமல் கற்று வர வேண்டும்.
குறையில்லாமல்.
இல்ல அம்மா, உன்ன ஒரு பயிற்சி கத்துக்கல. இல்ல இல்ல, இதெல்லாம் நீங்களே கத்துக்கிறீங்க.
என்ன பேச்சா?
ஆனா நீ குரு கிட்ட போய் முறையா கத்துக்கல.
என்ன என்னடா சொல்றீங்க?
ஆமா
அப்படி என்ன பாடசாலைக்கு செல்லவில்லையா?
ஆமாம்மா, நாங்கள்
எம்மா,
போய் ஒரு
இருவரும் மட்டும்தான்.
இவன் போய் சொல்றான். அப்துல் சிவநாதர் இந்த கோட்டை கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும்.
டேய் டேய் டேய், அடா
நூத்தி எட்டு சட்டப்படி இவன் ரெண்டு பேரும் தூய்மை புயல் ஜெயில போடணும்.
அடா
ஏய்
ஆட மாடையா,
எங்க எங்கடா போனா?
அம்மா கிட்ட போய் சொல்ற, சொல்லிடு பண்ணி எல்லாரும் போய் போன கதைய.
ஏய் வாய மூடு.
நாங்கள் இருவரும் கை தேர்ந்தவர்களாயிற்றோம்.
எம்மா நான் உண்மை சொல்றேன். எம்மா இவன் நான் உண்மை சொல்றேன்.
என்னதான் இருந்தாலும் உண்மையா?
எம்மா இங்க இருந்து குரு கிட்ட போ போறானுங்களா, போன உடனே ஏரி கையில சாராயம் காசுறாங்க. சின்ன பையன் போய் உட்காந்துடுறாங்க.
யாரு? ஏய், என்னடா சொல்ற?
ஆமா
நாங்க வந்து ஏரிக்காரில் சாராயம் காசுறோம் மடியா.
என்னடா சொல்ற அவன்?
நாங்க நாங்க தான் நீ குச்சி கடையில குடிகார கமிட்டி எங்கடா போய் சொல்றோம்?
அந்த சாராய கடை காலையில இட்டு போனவன் யார் இட்டு போனதா?
கிராம்பரி அம்மா இல்ல கிராம்பரி அம்மா யாரு சரக்கு நைட்ல ஆரம்பிக்கிறான் கொட்டாவுள்ள.
ஏய், நானா சரக்கு சரக்கு வாசனையே பிடிக்காதா?
ஐயோ மாரியாத்தா தாய் எப்படின்னா பாரி போடுவாங்களே.
நாங்க எங்களை வாரி முட்டா உனக்கு யாரு வந்து ஆடுவா?
சரக்கு சரக்கு வாசனையே பிடிக்காது.
அந்த பேக்ல வாங்கி வைக்கிறவனே நீதான். அதனால தான் அவன் கேட்டு போறான்.
நான் குழந்தை பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒன்று தண்ணி சாப்பிடுவேன் பாலில் கலந்து.
ஆ, பால்ல கலந்து சாப்பிட்டா
பாலா பால்ல கலக்கிறதுக்கு ஒரு
பாலில் கலந்து சர்க்கரை போட்டு,
தண்ணியில கலந்து சாப்பிட மாட்டேன்.
நாளைக்கு விஷத்தை வச்சு தீர்த்துடுறேன் ஒரு நாளைக்கு.
பாலில் கொஞ்சம் தண்ணி கலந்து சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன் நான் வச்சுக்கிறேன்.
யாரியா நீ?
போடுற வாய.
ஏடா குழந்தை பையா, நல்லா திட்டு போயடா நீ. ஆமா, நைட்டு ஃபுல்லா
அம்மா
வீரபாலா, சிவபாலா,
ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கிற.
தாயே,
என்னதான் தெரிந்து கொண்டாலும் ஒரு குருவிடத்தில் கற்றுக்கொண்டால் தான்
ஆமா
ஆமா ஆமா ஆமா,
சரியா இருக்கும்பா.
அதற்கு சிறப்பு.
பாடசாலைக்கு சென்று வாங்க.
அப்ப நான் கூட நான் கூட வரலாமா?
அப்படி இருக்க குருவிடத்திலே என்னை
கூட போ.
துணையா போ.
எங்கேயோ எலி கண்டு வச்சுக்கிறாங்க, குத்திர மாட்ட போறீங்க.
எதுக்கு அங்கதான் வைப்பாங்களா? கேட்டா நேரம் கடந்து கொண்டே இருக்கின்றது.
ஆம் தாயே,
விரிவாக சென்று வர வேண்டும். உங்களுக்காக அறுசுவை உணவு செய்திருக்கிறேன்.
நம் போரு நம்ம போயிட்டு எப்படி கோலாட்டம் போன்னு கத்துக்கணும்.
போராட்டமா?
கோலாட்டம் போறது நேரு
கோலாட்டம் கொம்புல போடுவாங்க கோலாட்டம்.
அட கட்ட கலப்ப, உன் வேலை இங்க காட்டாத.
எம்மா உனக்கு கொம்பு சுத்த கொம்பு பிடிச்சி சுத்த மாட்டே கையில.
எங்க யாரண்ட என்ன பேச?
ஐயா பேரு
சொல்லிடுப்பா.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக மக்களே, தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குபேர சம்பத்துகளும் பெறலாம். உண்மையாலுமே ஒருவர் குடும்பம் மனம் பொருந்த வேண்டும். அப்படி எங்கள் மதுராந்தகம் ஈஷா நாடக மன்றத்தை பாராட்டி இதே கிராமத்தார்கள், பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர்கள், கிராமத்து நிர்வாகிகள், மகளிர் அணிகள், இளைஞர்கள் அனைவரும் பாராட்டி எங்கள் கம்பெனிக்காக ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள்.
ஏம்பா துணி பத்தது பாரு, மேல துணி பத்தது பாரு.
நன்றி, வணக்கம்.
சரி பிள்ளைகளே, விரைவாக சென்று குருவை கண்டு குருவிடத்தில் முறையாக பாடங்களை கற்று வர வேண்டும்.
தாயே, முறையான பயிற்சிகளை பெற வேண்டும்.
உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
ஆமா தாயே,
விரைவாக சென்று வாருங்க.
அப்படியே ஆகட்டுமா? ஏய் தாய் உரைத்த பிரகாரம் இப்போ எங்க செல்ல வேண்டும்?
நிச்சயமா
குருவிடம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அனைத்து வித்தைகளை கற்று செல்ல வேண்டும்.
அறுபத்தி ஆறு கோடி அரக்கனுக்கு சுக்கராச்சாரி குரு.
ஆமாங்க.
அவருடைய மகன் இருக்கார் சண்டமார்கன்.
ஏய், எங்களுக்கு தெரிஞ்சா நீ எனக்கு சொல்லி தர
என்னடா சொன்ன நீ புண்ணாக்கு?
டேய் டேய்,
எங்கடா புண்ணாக்கு? நீ எங்கடா கேட்டா?
குருடா வாத்தியார்.
ஓ ஆமா இல்ல, இப்ப எங்க போறோம்?
குருவிடத்துல செல்ல வேண்டும், முறையான பயிற்சி பெற வேண்டும்.
செல்ல வேண்டும். வாங்க, புறப்பட்டு போலாம்.
இந்த பயிற்சிகள் அனைத்தும் அங்கே முக்தி பெற வேண்டும்.
டேய்.
போயிட்டு குருவிடம் அனைத்து வித்தைகளை சீக்கிரமா கத்துண்டும். ஏன் தாய் எங்களுக்காக காத்திருப்பா.
தம்பிங்களை வந்தா பாரு.
அப்படியே கட்டும், புறப்படு போகலாம்.